வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கல்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக பாஜகவுடைய தலைவராக ஒன்று நயினார் நாகேந்திரன் இல்லைன்னா மத்திய இணையமைச்சர் எல் முருகன், இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்க தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியிட்டிருக்காங்க. அப்ப தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடைய நிலைமை எங்க கட்சிக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காரு, கட்சியை இப்படி இவ்வளவு தூரத்துக்கு வளர்த்திருக்காரு, சிங்கிள் டிஜிட்ல இருந்த கட்சியை பன்னெண்டு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சியாக மாத்திருக்காரு. அப்ப அதிமுகவோடு கூட்டணிக்காக அண்ணாமலையை பலிக்கடை ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தோன்னா தொண்டர்கள் கருத்து வந்து தெரிவிக்கிறாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்ரல் எட்டுல இருந்து ஏப்ரல் பத்துக்குள்ள தமிழக பாஜகவுடைய தலைவர் யாரு அப்படிங்கிற அறிவிப்பு அபிஷியலா வெளியாகும் அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா சுட்டி காட்டியிருக்காங்க. பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்ச உடனேயே ஏப்ரல் எட்டு டு ஏப்ரல் பத்துக்குள்ள இந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ணாமலை ரீப்ளேஸ் செய்யப்பட்டாரு அப்படின்னா, தலைவர் பொறுப்புல இருந்து மாற்றப்பட்டாரு அப்படின்னா அவருக்கு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன், வேற ஒரு நல்ல ரெஸ்பெக்டபிள் பொசிஷனை பாஜகவுடைய மேலிடம் வழங்க தயாராக இருப்பதாகவும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா குறிப்பிட்டிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய இந்த ஆர்டிக்கிளை படித்த உடனேயே தொண்டர்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன தெரியுமா? அப்படி என்ன அவசியம் வந்துச்சு அண்ணாமலையை மாற்றணும் அப்படிங்கிறதுக்கான அவசியம் என்ன வந்துச்சு? அவர் என்ன ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலையா? எங்கேயோ இருந்த பிஜேபியை எங்கேயோ கொண்டு வந்திருக்காரு. அவர் மட்டும் இல்ல, தமிழக பாஜகவுடைய தலைவராக வரல அப்படின்னா இன்னும் பிஜேபி தமிழகத்துல கேலி பண்ணக்கூடிய கட்சியா இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல பிஜேபியை கலாய்க்கிறதுக்கு மட்டும்தான் பிஜேபியை வச்சு பல்வேறு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ட்ரோல் மெட்டீரியலாக தமிழகத்துல பிஜேபி இருந்துச்சு. அந்த பாஜகவை இன்னைக்கு சீரியஸான ஒரு கட்சியாக பாஜக ஒரு போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு பொதுமக்கள் உன்னிப்பா கவனிக்கிறாங்க. அந்த நிலைமைக்கு அண்ணாமலை கொண்டு வந்து வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட அண்ணாமலையை ஏன் தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும்? அதிமுகவோட கூட்டணிக்காகவா? சரி, அண்ணாமலையை நீக்கிட்டு நீங்க அதிமுகவோட கூட்டணி வைக்கிறீங்க, அதே அதிமுக மறுபடியும் உங்களை முதுகுல குத்தாது அப்படிங்கிறது என்ன நிச்சயம்? கூட்டணியிலிருந்து வெளியேறாது அப்படிங்கிறது என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கேள்வி மேல கேள்வியா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் ரீப்ளேஸ் செய்யப்பட்டார்னா ஒரு நல்ல ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல அவர் வந்து அமர வைக்கப்படுவாரு அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்களே. அவர் எதுக்காக அரசியலுக்கு வந்தாரு? அவர் பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, பதவிக்கோ பணத்துக்காகவோ நான் அரசியலுக்கு வரல, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, மோடியுடைய கொள்கைகளை தமிழ்நாடு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா கொண்டு போய் வந்து சேர்க்கணும், தமிழகத்திலிருந்து திராவிட இயக்கங்களுடைய ஆட்சியை அகற்றணும் அப்படிங்கிற இந்த ஒரே நோக்கத்துக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். இதே பதவிக்காகவோ பணத்துக்காகவோ அவர் பாலிடிக்ஸ் வந்து வரணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அவர் கர்நாடகாவில் பிஜேபியில் சேர்ந்திருப்பார். ஏன்னா கர்நாடகாவில் அப்போ பிஜேபி ஆளுங்கட்சியாக வந்து இருந்தாங்க. அண்ணாமலை கர்நாடகாவில் கிட்டத்தட்ட பத்து வருடம் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. சின்ன குழந்தை கூட அண்ணாமலை தெரியும் கர்நாடகாவில். கர்நாடகாவில் சிங்கம் அப்படின்னு அவரை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ கர்நாடகாவில் அவர் கர்நாடகா பிஜேபியில் வந்து சேர்ந்திருப்பாரு. இந்நேரம் அங்கே மினிஸ்டராகவோ ஒரு ஹை பொசிஷனில் இருந்திருப்பார். அப்போ கர்நாடகா பிஜேபியை செலக்ட் பண்ணாமல் ஏன் தமிழ்நாடு பிஜேபியை செலக்ட் பண்ணார்? ஏன்னா தமிழகத்திலிருந்து திராவிட இயக்கங்களை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருந்துச்சு. ஸோ அந்த நோக்கத்துக்காக தான் தமிழக பாஜகவில் சேர்ந்து கடுமையாக எஃபர்ட்டை போட்டு டூ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து இன்னைக்கு பிஜேபியுடைய ஓட் ஷேரை டுவெல் பர்சன்டேஜுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. அவரை அந்த பொறுப்புலேருந்து இந்த ஆர்டிக்கிள் சொன்ன மாதிரி நீக்குனா பாஜக பண்ணக்கூடிய மிக மோசமான ஒரு முடிவு இதுதான் பாஜகவுடைய வரலாற்றிலேயே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், நீதிமன்றத்தில் தெற்கு ரயில்வே ஒரு ஹாப்பியான தகவலை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ட்ரெயினில் வந்து யானைகள் மோதி அடிக்கடி யானைகள் வந்து இறந்து போகிற செய்தியை நம்ம வந்து ரொம்ப பல வருடத்துக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு ரயில்வே என்ன பண்ணுறாங்கன்னா, எந்தெந்த ரயில்வே கிராசிங்கில் யானைகள் விபத்து வந்து நடக்குது, யானை மீது ட்ரெயின் மோதக்கூடிய அந்த சம்பவம் எந்தெந்த ஸ்பாட்டில் நடக்குது அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு பதினோரு பிளேசஸில் நடக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பதினோரு பிளேசஸில் ஒன்பது பிளேசஸில் யானைகள் போகிறதுக்குன்னு தனியாக பாலம், வழித்தடம் இதெல்லாம் உருவாக்குறாங்க. இதன் எதிரொலியாக கடந்த இருபத்தி ஏழு மாதங்களாக ஒரு விபத்து கூட நடக்கலை. யானை மீது ட்ரெயின் மோதிருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை கூட கடந்த இருபத்தி ஏழு மாதங்களாக நம்ம பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு எஃபர்ட் நாங்கள் போட்டிருக்கோம் தெற்கு ரயில்வே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீதிமன்றத்தில் தெற்கு ரயில்வே இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ ரயில்வேவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கடந்த இருபத்தி ஏழு மாதங்களாக ஒரு யானை கூட விபத்தில் வந்து சிக்கலை அப்படிங்கிற இந்த செய்தி ரொம்ப ஹாப்பியான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.